வணக்கம் நண்பர்களே. சாதாரண வாழ்க்கை வாழ்ந்த ஒருவர் நாடாளும் யோகத்தை தரும் சசி என்ற யோகத்தால் மாவட்ட கவுன்சிலராகி மக்கள் மத்தியில் பெரும் செல்வாக்கோடு வலம் வரும் ஒருவரின் ஜாதகத்தை உதாரண ஜாதகமாக வைத்து சசி யோகம் அதன் சிறப்புகளை இந்த காணொளியில் அலசி ஆராய உங்கள் Jathakathil இந்த சசி யோகம் இருந்து சரியான வயதில் அந்த திசை நடைமுறைக்கு வந்துவிட்டால் நீங்கள் சுமை தூக்கும் தொழிலாளியாக வாழ்ந்து வந்தாலும் இந்த மக்களையும் நாட்டையும் ஒரு நாள் ஆள்வீர்கள். வாருங்கள், இந்த காணொளிக்கு செல்லலாம். பத்தொன்பது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை என்று பிறந்த இவரின் ஜாதகத்தை நன்கு பாருங்கள். கும்ப லக்கணத்தில் பிறந்துள்ளார், கன்னி ராசியில் பிறந்துள்ளார். கும்ப லக்கணத்திற்கு அதிபதியான சனீஸ்வரன் லக்கணத்திலேயே ஆட்சி பெற்று அமர்ந்துள்ளார். அது மட்டும் இல்ல, இரண்டு பதினொன்னுக்கு உண்டான குரு பகவானின் நட்சத்திரமான பூராட்டாதி ஒன்னாம் பாதத்திலேயே லக்கணாதிபதி சனீஸ்வரன் அமர்ந்துவதால் சசியோகம் என்ற ராஜயோகம் உருவாகி, அது அது மட்டுமின்றி பூர்வ புண்ணிய ஸ்தானமான மிதுனத்தில் குரு பகவான் போய் அமர்ந்து கொண்டு ஒன்பதாம் பார்வையாக லக்கணத்தையும் லக்கணாதிபதி சனீஸ்வரனையும் பார்ப்பதால் அந்த யோகம் மேற்கொண்டு பலம் பெறுகின்றது. பொதுவாக நண்பர்களே, எந்த லக்கணத்துல பிறந்திருந்தாலும் சரி, பன்னெண்டு லக்கணம், அந்த பன்னெண்டு லக்கணத்துல நீங்க எந்த லக்கணத்துல பிறந்திருந்தாலும் லக்கணாதிபதி லக்கணத்திலேயே ஆட்சி பெற்று ரெண்டு பதினொன்னுக்கு உண்டான கிரகத்தோடைய நட்சத்திர சாரத்தில் குறிப்பா குருவோட பார்வையோட அந்த லக்கணமும் லக்கணாதிபதியும் அமர்ந்து விட்டால் நிச்சயம் சசியோகம் வேலை செய்யும். உங்கள் வாழ்நாளில் என்னைக்காவது ஒரு நாள் இந்த மக்களை ஆள்வீர்கள். இதுல என்ன ஒரு சூட்சமம் என்றால், இந்த பன்னெண்டு லக்கணத்துல கும்ப லக்கணத்திற்கு மட்டும்தான் இந்த யோகம் மிக சிறப்பாக பொருந்தி வருகின்றது. எப்படி என்றால், கும்ப லக்கணத்தில் தான் சனீஸ்வரன் ஆட்சியும் பெற்றுவார். ரெண்டு பதினொன்றுக்கு உண்டான குருவோட நட்சத்திரமான போராட்டாதி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணாம் பாதங்கள் அந்த கும்ப லக்கணத்தில் தான் விழுகின்றது. அந்த வகையில் இரண்டு பதினொன்றுக்கு உண்டான குருவோட நட்சத்திரம் பூராட்டாதி அந்த கும்ப லக்கணத்திலே இருப்பதாலும் லக்கணாதிபதி இந்த பூராட்டாதி நட்சத்திரத்திலே நின்று விட்டால் நிச்சயம் நாடாளும் யோகம் வேலை செய்யும். அது கும்ப லக்கணத்தில் பிறந்த பிறந்தவர்களுக்கு மிக நூறு சதவீதம் பொருந்துகின்றது. அது மட்டுமின்றி இந்த சசியோகம் சரியாக வேலை செய்ய வேண்டும் என்றால் குருவோட நட்சத்திரத்தில் நின்றால் மட்டும்தான் சரியாக வேலை செய்கின்றது. கும்ப லக்கணத்திலேயே சதய நட்சத்திரம் இருக்கின்றது.
சரியா? அவிட்டம் நட்சத்திரமும் இருக்கின்றது. அப்ப அவிட்டத்திலேயோ சதயத்திலேயோ சனீஸ்வரன் லக்கணத்திலே நின்றிருந்தாலும் கூட ஆனால் இந்த யோகம் வேலை செய்தா என்றால் வேலை செய்வதில்லை. பூராட்டாதி நட்சத்திரத்தில் நின்றால் மட்டும்தான் வேலை செய்கின்றது. இவரது ஜாதகத்தில் லக்னாதிபதி சனீஸ்வரன் சசியோகத்தில் அமர்ந்திருக்கிறார். சுக்கிரனும் செவ்வாயும் தர்ம கர்மாபதி யோகம் அப்படிங்கிற ராஜயோகத்திலும் அமர்ந்துள்ளார்கள். ராகு கேதுக்களை பொறுத்தவரை இந்த ரிஷபத்துல ராகு கேது அமர்ந்துருச்சுன்னு வச்சுப்போம். ரிஷபத்துல ராகோ கேதோ அமர்ந்து விருச்சிகத்துல ராகு கேதோ அமர்ந்தா இது ரிஷப விருச்சிக அச்சு. இந்த ரிஷப விருச்சிக அச்சில ராகு கேது அமர்ந்து விட்டால் நிச்சயம் நாடாளும் யோகத்தை நிச்சயம் தந்துவிடும். சசியோகமும் இருந்து தர்மா கர்மாபதி யோகமும் இருந்து இந்த ராகு கேதுக்கள் ரிஷபம் விருச்சிக அச்சியில் அமர்ந்திருந்தால் நூறு சதவிகிதம் எம்எல்ஏவோ எம்பியாவோ மந்திரியாவோ நிச்சயம் ஆயே தீருவார்கள். ராகு கேதுக்களை பொறுத்தவரை ரிஷப விருச்சிக அச்சில் அமரும் போது அந்த ஜாதகரை ஏதோ ஒரு வகையில் புகழ் பெற்றவராகவும் சாதனைகளை படைத்தவராகவும் நாட்டிற்கும் மக்களுக்கும் பயன் தரும் விஷயங்களை ஈடுபடக்கூடியவராகவும் மக்களுக்கு சேவை செய்பவராகவும் அதற்குண்டான குணங்களையும் நலன்களையும் வாக்கு சாதுரியத்தையும் எல்லாவற்றுக்கும் மேலாக காளி தேவியின் பூர்ண அருள் கிரகத்தையும் அந்த ஜாதகருக்கு இந்த ராகு கேதுகள் தந்து விடுகின்றது. அந்த வகையில் இந்த ஜாதகருக்கு முப்பது வயது வரை ராகு மகா திசை பதினெட்டு வருஷம் நடந்தது. ஆனால் சகோதரர்களே பாருங்கள், இந்த ராகு கேதுக்கள் பதினெட்டு வருடங்களும் இவரை படாத பாடுபடுத்தியது. இவரது குடும்பத்தையும் மிகப்பெரிய கஷ்டத்துக்கு உள்ளாக்கியது. சொந்த வீட்டிலிருந்து வாடகை வீட்டிற்கு துரத்தியது. இவரின் தாயாருக்கும் தகப்பனாருக்கும் நிரந்தர நோய்களை கொடுத்து மருத்துவ செலவுகளும் அது அதிகரித்து வீட்டை விற்று காட்டை விற்று கடனாளியாக்கி மருத்துவ செலவுகளை தொடர்ச்சி செய்ய வைத்தது. இவரே பிஏ தமிழ் படித்தார். ஆனால் எந்த வேலையும் கிடைக்கவில்லை. வேலை இல்லாமல் வேலை தேடிக்கொண்டிருக்கிறார். இவரது தகப்பனார் தனியார் கம்பெனியில் வேலை பார்த்து கொண்டிருந்தார். உடல் நலம் நாளுக்கு நாள் ராகு கேது இவரை இவருடைய தகப்பனாரை கெடுத்து கொண்டே வந்ததால் இவரால் வேலை செய்ய முடியாமல் கம்பெனி நிர்வாகமே தன்னிச்சையாக நிறுத்திவிட்டது. குடும்பம் வறுமையில் மாட்டிக்கொண்டது. வறுமையிலிருந்து இவரது குடும்பத்தை மீட்க போராட ஆரம்பித்தார் இந்த ஜாதகர்.
இவர் பிஏ தமிழ் படித்து முடித்து வேலைக்காக பல பேரிடம் கை கட்டி நின்று கொண்டிருக்கிறார். ஆனால் நிரந்தர வேலை எதுவும் கிடைக்கவில்லை. கிடைக்கிற வேலைக்கு போக ஆரம்பித்தார், குடும்பத்தை நடத்த வேண்டிய கட்டாய நிலைமைக்காக. இந்த நிலையில்தான் நண்பர்களே, ராகு மகாதிசை பதினெட்டு வருஷம் நடந்து முடிந்து குரு மகாதிசை பதினாறு வருஷத்துக்கு ஆரம்பித்தது. இரண்டு பதினொன்றுக்கு ஆதிபத்தியம் வாங்கி பூர்வ புண்ணிய ஸ்தானமான மிதுனத்தில் அமர்ந்துள்ள குரு திசை நடத்த ஆரம்பித்தார். குரு பகவான் பதினொன்றாம் பாவத்தையும் அதில் தர்ம கர்மாவதி யோகத்தில் அமர்ந்திருக்கும் செவ்வாயையும் சுக்கிரனையும் ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். அது மட்டுமின்றி ஒன்பதாம் பார்வையாக லக்கணத்தையும் லக்னாதிபதி சனியையும் பார்க்கிறார். குரு திசை குரு புத்தியில் அப்பொழுது ஆட்சியில் இருந்த கட்சியில் சேருகிறார். அதாவது ராகு தசையில அரசியல்னா என்னன்னே தெரியாது. குரு தசை ஆரம்பிச்ச பின்னால குருவோட சுய புத்தியில ஆட்சியில இருந்த ஆளுங்கட்சியில போய் இவர் ஒரு நபராக சேர்த்து கொள்கிறார். கட்சி பணிகளை இவருக்கு மேல இருக்கிற நிர்வாகிகள் சொல்வதை ஒரு எடுப்படி போல செயல்பட்டு செயல்படுகிறார். இவராகவே தேடி தேடி போய் பல சேவைகளை மக்களுக்கு செய்கிறார். தர்மா கர்மாவதி யோகம் இருக்குது இல்லையா, சசி யோகம் இருக்குது இல்லையா, அதனால் அந்தந்த யோகங்கள் இருந்தால் இந்த ராகு கேது ரிஷப்பம் விருச்சிக அச்சில் அமைஞ்சா மக்களுக்கு சேவை பண்ணணும் சேவை பண்ணணுங்கிற எண்ணம் வந்து தள்ளிக்கிட்டே இருக்கும். அந்த வகையில் ஒரு அரசியல் கட்சியில் ஒரு ஒரு காரணமாக வச்சு சேர்ந்ததை காரணமாக வச்சுக்கிட்டு இவர் பாட்டுக்கு மக்களோட பிரச்சனைகளை ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா அவர் பாட்டுக்கு செய்ய ஆரம்பிச்சுட்டு குருவோட சுய புத்தி முடிச்சு சனி புத்தி ஆரம்பிக்குது. சனி புத்தி ஆரம்பித்த கையோட தமிழ்நாட்டில் உள்ளாட்சி தேர்தல் அறிவிக்கிறாங்க. அந்த உள்ளாட்சி தேர்தலில் இவர் வாழ்கிற அந்த ஊருக்கு பேரூராட்சி தலைவராக நிற்கிறதுக்காக சீட்டு கேட்குறாரு. சீட்டு கேட்குறப்ப அந்த நிர்வாகி உனக்கெல்லாம் தர முடியாது, நீ ஜெயிக்க முடியாது, செலவு பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி இவருக்கு மறுத்துடுறாரு. இவர் கொஞ்சம் முட்டி மோதி பார்க்குறாரு, மேல இடத்துலலாம் போய் கேட்டு பார்க்குறாரு, சீட்டு தரல. அமைதியாக அவர் பாட்டுக்கு வீட்டில் வந்து முடங்கிடுறாரு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் ஒரு திடீர்னு ஒரு யோசனை இவருக்கு உது உதயமாகி இவர் என்ன பண்ணுறாரு, அந்த கட்சி மேலிடத்து மேலேயும் கட்சி நிர்வாகி மேலேயும் கோவப்பட்டு மாவட்ட கவுன்சிலர், அதாவது பல லட்சம் ஓட்டு அதுக்கு, அந்த மாவட்ட கவுன்சிலர் பதவிக்கு சுயேட்சையாக போட்டி போய் போட்டி போடுறார், மனு தாக்கல் பண்ணுறார். ஊரில் இருக்கிறவங்க, சொந்தக்காரங்க, நண்பர்கள்லாம் வந்து இவரை வந்து பயமுறுத்துறாங்க. நீ இருக்கிறத என்ன இருக்கிற வா சொத்தெல்லாம் விட்டு விட்டு வாடகை வீட்டுக்கு வந்துட்ட, இன்னும் என்ன வச்சிருக்கிற, நீ செலவு பண்ணி எப்படி உன்னால் ஜெயிக்க முடியும், ஆளுங்கட்சி ஏற்று உன்னால் ஜெயிக்க முடியுமா, எதிர்கட்சி எவ்வளோ பலமாக இருக்குது, அதனால் தேவையில்லாமல் இன்னும் கடனாளி ஆகி வீணாக போயிடாதன்னு சொல்லி எச்சரிக்கிறாங்க. ஆனால் அவர் அதெல்லாம் கேட்கல. இவர் பாட்டுக்கு மனு தாக்கல் பண்ணிவிட்டு வீடு வீடாக வீடு வீடாக இவர் வந்து இவராக தனி ஆளாகவே பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிடுறார். ஆச்சரியப்படுற மாதிரி ரிசல்ட்டில் இவர் தான் ஜெயிக்கிறார், மாவட்ட கவுன்சிலராக இவர் தான் ஜெயிக்கிறார். இந்த இவர் ஊரில் நாடே இப்போ ஆச்சரியப்பட்டுச்சு. என்ன காரணம்னா, இவருடைய முன்னோர்கள் செய்த தர்மம். இவர் இவருடைய தர்ம கர்மாபதி யோகம் ஒருவருக்கு வரணுமாக இருந்தால் முன்னோர்கள் பாட்டம் பாட்டி முப்பாட்டம் நாப்பாட்டம் காலத்திலிருந்து சாதாரண எளிய மக்களுக்கு, உதவி கேட்டு வரும் மக்களுக்கு அல்லது துன்பப்படும் மக்களுக்கு இவங்களா தேடி போய் செய்கிற தர்மமும் தானமுமே தர்ம கர்மாபதி யோகமாக மாறி ஒருவர் Jathakathil வந்து அமரும். அது மட்டுமின்றி சசி யோகமாகவும் வந்து அமையும். உதாரணத்துக்கு நூறு பேர்த்துக்கு உதவி பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஒரு லட்சம் பேர்த்த ஆளும் யோகமாக மாறும். ஒரு லட்சம் பேர்த்துக்கு உதவி செஞ்சிருந்தா ஒரு கோடி பேர்த்த ஆளும் யோகமாக வரும். இதுதான் இந்த ஊராட்சி மன்ற தலைவர், அதே மாதிரி எம்எல்ஏ, மந்திரி, முதலமைச்சர், இந்த மாதிரி பதவிகளை உச்சத்துக்கு கொண்டு போய் சேர்த்துறது உன்னுடைய முன்னோர்கள் எந்த அளவுக்கு தான தர்மம் செய்துள்ளார்கள், உதவி செய்துள்ளார்கள், இதை பொறுத்து தான் Jathakathil அதிர்ஷ்டமும் யோகங்களும் உருவாகும். அந்த கிரக கூட்டுகள் இருக்கும் நேரத்தில் கருவாக உருவாகி பிறக்க முடியும். அதனால் சகோதர சகோதரிகளே, உங்கள் வாழ்நாளில் பிறருக்கு துன்பத்தை தராமல் உங்களால் முடிந்த உதவிகளை செய்து உங்களுடைய சந்ததிகளை இந்த நாட்டை ஆளும் யோகமாக பிறக்க வைக்க உங்களால் முடிந்த தான தர்மங்களை எளியவர்களுக்கு, முடியாதவர்களுக்கு செய்து வாருங்கள். நீங்களும் நலமோடு இருப்பீர்கள். உங்கள் சந்ததிகளும் மிகப்பெரிய யோகத்தோடு பிறந்து இந்த நாட்டை ஆளும். வாழ்த்துகள்.